சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டம் பொய்கை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். பொய்கை மாட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸ்ஸு. வார வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்கும் இந்த சந்தை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துட்டு வரீங்க. ஐம்பதாயிரம் விலை சொல்கிறீங்க. எவ்வளோ எவ்வளோ கேட்குறாங்க? இங்கே நாற்பது கேட்குறாங்க. நீங்கள் ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க? நாற்பத்தஞ்சு வந்தால் கொடுக்குறீங்க. ப்ரைஸ் மாடு தான்.
மூணாவது கன்று வயிற்றுல இருக்குது.
மூணாவது கன்று. ஓகே ஓகே.
சம்சாரி எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
ஆ
நாங்கள் வியாபாரம் கேட்டோம், அவங்க எண்பத்தஞ்சாயிரம் விலை சொன்னாங்க.
ம்
அறுபதாயிரத்துக்கு முடிச்சிருக்கிறோம்.
அறுபதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
அறுபதாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
எண்பது சொன்னாங்க.
ஆமாம்,
ஓகே. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்?
காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு அஞ்சு, ஒரு பன்னெண்டு லிட்டர் பால் கறக்கும்.
ஆ ஓகே ஓகே. பன்னெண்டு லிட்டர் ஒரு நாளைக்கு ஆவரேஜாக.
ஆ, பன்னெண்டு லிட்டர் கரெக்டு ஆவரேஜ்.
முப்பது ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் முப்பத்தி அஞ்சில் நிற்கிறீங்க.
நான் முப்பது சொன்னேன். ஆ ஆ
ஸோ முப்பத்தி அஞ்சு ஃபைனல் பண்ணுறாரு. ஆனால் முப்பது ரூபாய் வரைக்கும் தான் கேட்குறாங்களா?
ஒரு ஆயிரம் ரெண்டா கம்மியாக கொடுத்தா வாங்கிக்குவோம்.
ஓகே. இது எத்தனை ட்ரிப்பு கண்ணு?
தச்சு ரெண்டே பல்லு.
தடு.
சென மாடு எழுபதாயிரம் சொல்கிறேன், இன்னும் பல் போடல, தலசங்கடையாரு. இப்பெல்லாம் பிரச்சனை இல்லை, தொட்டி தீனியெல்லாம் நல்லா சாப்பிடுது.
ஆனால் தோராயமாக ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் கறக்கும் உங்களுக்கு கணிப்பு?
வரும் ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே வரும்.
பதினஞ்சு லிட்டருக்கு மேலே.
அறுபத்தஞ்சு வந்தால் கொடுக்குறேன்னுங்கிறேன்.
அறுபத்தஞ்சாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்க.
தொடர்ந்து சந்தை நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம கலையானந்த் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.